இன்றைக்கி நம்ம பேக்கரி ஸ்டைலில் ஆனியன் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாலு பெரிய வெங்காயத்தை மேல் தோல் எடுத்துட்டு அதோட தண்டு பகுதியை எடுத்துட்டு இது போல் நல்லா சன்னமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் அரை கப் அளவு கடலை மாவு, கால் கப் அரிசி மாவு, சிட்டிகை மஞ்சள் பொடி கலருக்காக சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் தூள் உப்பு, முக்கால் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, சிட்டிகை பேக்கிங் சோடா, ஒரு டேபிள் ஸ்பூன் உருக்காத நெய் சேர்த்துக்கலாம். இப்போ முதல்ல இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மாவை இப்படி பிடிச்சோம்னா பிடிக்க வரணும். இந்த பதத்தில் கலந்ததுக்கப்புறமா உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் பத்து முந்திரி உடச்சி சேர்க்குறேன், இது ஆப்ஷனல் தான். ஒரு இன்ச் இஞ்சி துருவிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக நறுக்கினது, பத்துலேருந்து பதினஞ்சு புதினா இலையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையும் பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை இது போல் கையால் நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் உங்களுக்கு நல்லா வெளியே வரும். இப்போ இது நல்லா ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த ஈரப்பதத்தோட மாவு நல்லா ஒட்டி பிடிக்கணும். இப்போ பார்த்தா கொஞ்சம் மாவு குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் மேலும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கடலை மாவும் ஒரு ஸ்பூன் அரிசி மாவும் சேர்க்குறேன். எப்போவுமே கடலை மாவு ரெண்டு பங்குன்னா ஒரு பங்கு அரிசி மாவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த வெங்காயத்தோட மாவு நல்லா பிடிக்கிறதுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி மட்டும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். மாவு கலந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது போல் ஒன்று திரண்டு வரணும். ஆனால் கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்படி உதுத்து பார்த்தோம்னா நல்லா உதுக்க வரணும். இந்த பதம் வந்ததும் எண்ணெயில் கொஞ்சமாக மாவு போட்டு பார்க்கலாம். இது உடனே மேலே எலும்பி வந்ததும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இந்த வெங்காயத்தை இது போல் கையால் தேய்ச்சி சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு கெட்டியாக விழுகாமல் நல்லா உதிரியாக வரும். நம்ம எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு பபுள்ஸ் அடங்கினோடனே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். இன்னொரு பக்கம் வெந்ததும் திரும்பவும் திருப்பி போட்டுட்டு இது நல்ல ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே கோல்டன் கலர் வந்துருச்சு. இந்த பதத்தில் எடுக்கும்போது உங்களுக்கு பக்கோடா சாப்பிடும்போது அந்த வெங்காயத்தோட இனிப்போட நல்லாயிருக்கும். இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பரில் இதை சேர்த்துக்கலாம். அப்போ தான் எண்ணெய்லாம் நல்லா வடிஞ்சு வந்துடும். பக்கோடா எடுத்த உடனே உங்களுக்கு சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நல்லா மொறுமொறுப்பாகிடும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.